தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 23/5/2025 இன்றைய தினார் மதிப்பு, தங்கத்தின் நிலவரம் மற்றும் இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். முதல் முறையாக NPS Tamil சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களோட தகவலை எங்கள்கிட்ட அனுப்பணும் அப்படின்னா எங்களோட what's up நம்பருக்கு அனுப்பலாம். இப்போ செய்திக்கு போகலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 280 ரூபாய் 27 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 974 ரூபாய் 44 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 33 தினார் 200 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 30 தினார் 400 ஃபில்ஸ். குவைத்தில் அமைதியாக நடக்கும் தீவிர சோதனை. 823 வெளிநாட்டினர் கடந்த 8 நாட்களில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குவைத்தில் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் பகத் யூசப் சத் ஹால் சபாவின் உத்தரவின் பேரில் நாடு முழுவதும் பாதுகாப்பு சோதனைகள் கடுமையான முறையில் தப்பிக்க முடியாதபடி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதையடுத்து kuwait குடியிருப்பு விவகார புலனாய்வுத்துறை நேற்று 22/5/2025 வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள செய்தியில், நாட்டின் பல்வேறு மாகாணங்களில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள மற்றும் தொழில் சட்டத்தை மீறி வேலை செய்கின்ற வெளிநாட்டினரை கண்டறிய நடத்திய தீவிர பாதுகாப்பு சோதனை நடவடிக்கையின் போது மே 11, 2025 முதல் மே 18, 2025 வரையிலான காலகட்டத்தில் சுமார் 823 குடியிருப்பு மற்றும் தொழிலாளர் சட்டத்தை மீறியவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும், நாடு கடத்தல் மையத்தில் ஏற்கனவே இருந்தவர்கள் உட்பட 1084 பேர் அவரவர் நாடுகளுக்கு குவைத்தில் மீண்டும் நுழைய முடியாதபடி நிரந்தரமாக தடை விதித்து நாடு கடத்தப்பட்டதாகவும் அறிவித்துள்ளனர். மேலும் உள்துறை அமைச்சகம் குடியிருப்பு மற்றும் தொழிலாளர் சட்டத்தை மீறுபவர்கள் கைது செய்ய சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துவதன் தொடர்ச்சியாகவும் மற்றும் பாதுகாப்பு முயற்சிகள் ஒரு பகுதியாக மனித வளத்திற்கான பொது ஆணையம், kuwait நகராட்சி மற்றும் kuwait தீயணைப்பு படையின் இணைந்து நாட்டின் மாகாணங்கள், குறிப்பாக தொழில்துறை பகுதியாக ஷோய்க் மற்றும் அம்கரா பகுதியில் ஆய்வுகள், சோதனை மற்றும் பிரச்சாரங்கள் தொடர்ந்து நடத்தியதன் இதனையடுத்து அங்கு 11/5/2025 முதல் 18/5/2025 வரையிலான காலகட்டத்தில் 823 குடியிருப்பு மற்றும் தொழிலாளர் சட்டத்தை மீறியவர்கள் கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையில் ஜிலிபால் ஷோய்க் பகுதியில் 21/5/2025 உள்துறை அமைச்சகம், பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து துறை இணைந்து விதிமீறல்களை கண்டறிய சோதனை நடத்தியது. அப்போது 359 பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு குடியிருப்பு மற்றும் தொழிலாளர் சட்டங்களை மீறியதற்காக 24 பேரும், அடையாள ஆவணங்கள் இல்லாத 5 நபர்களும், குற்றவியல் குற்றங்களுக்காக தேடப்படும் 13 நபர்களும், சிவில் வழக்குகளில் தேடப்படும் 9 நபர்களும், போதைப் பொருட்கள் வைத்திருந்ததற்காக ஒரு நபர் என்று மொத்தமாக 52 பேர் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் திருட்டுத்தனமாக புகார் அளிக்கப்பட்ட ஒரு வாகனமும் சந்தேகத்திற்கு இடமான நடவடிக்கையில் ஈடுபட்ட 2 வாகனங்கள் உள்பட மொத்தமாக 3 வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன.
குவைத்தில் தொழிலாளர் எண்ணிக்கையை அதிகரிக்க சம்பள பரிமாற்ற சான்றுகளை முதலாளிகள் சமர்ப்பிக்க வேண்டும். kuwait மனித வளத்திற்கான பொது ஆணையத்தின் செயலாளர் இயக்குநர் ஜெனரல் மர்சூத் ஹேல் ஒதபி மேற்கோள் காட்டி தினசரி நாளிதழில் வெளியிட்டுள்ள செய்தியில், அனுமதி வழங்கி அங்கீகரிக்கப்பட்ட தேவை மதிப்பீட்டை தாண்டி தங்களுடைய நிறுவன பணியாளர்களின் எண்ணிக்கையினை அதிகரிக்க கோரும்போது வணிக உரிமையாளர்கள் உள்ளூர் வங்கிகளில் தங்களுடைய ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்கான தொகையினை தவறாமல் செலுத்தியதற்கான பண பரிமாற்ற சான்றுகளை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சுற்றறிக்கையில் வெளியிட்டுள்ளனர். மனித வளத்திற்கான பொது ஆணைய வட்டாரங்களின்படி இந்த உத்தரவு தொழிலாளர் சந்தையை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் நிறுவன பதிவுகளில் பட்டியலிட்டுள்ள தொழிலாளர்கள் சம்பளம் மற்றும் பிற உரிமைகளை வழங்குவதில் ஏற்படும் தாமதங்களை தடுப்பதற்கும் நோக்கமாக கொண்டு முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், தங்கள் தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க விரும்பும் நிறுவனங்கள் தொழிலாளர் சட்டத்திற்கு இணங்குவதை இந்த நடவடிக்கை உறுதி செய்கிறது. இதன் மூலம் தொழிலாளர்கள் சம்பளம் பிரச்சனை தொடர்பான பதிவு செய்யும் புகார்களை குறைக்க உதவும் என்றும், குவைத்தின் தொழிலாளர் சட்டத்தின் கீழ் தனியார் துறை நிறுவனங்களில் ஒவ்வொரு மாதத்திலும் முதல் வாரத்திற்குள் ஊழியர்களின் சம்பளத்தை உள்ளூர் வங்கிகளுக்கு மாற்ற வேண்டும் என்பது சட்டமாகும் என்று மனித வளத்திற்கான பொது ஆணையத்தின் செயலாளர் இயக்குநர் ஜெனரல் மர்சூத் ஹேல் ஒதாபி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். குவைத்தில் 12,800க்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு கால் மற்றும் வாய் நோய் தாக்கியுள்ளது. 192 பசுக்கள் இதுவரை இறந்துள்ளது. குவைத்தின் மின்சாரம், நீர் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி துறையின் அமைச்சர் சுபையா ஹேல் முகசின் வேளாண் விவகாரங்கள் மற்றும் மீன் வளங்களுக்கான பொது ஆணையத்தின் பார்வையிட்டார். அங்கு இயக்குநர் ஜெனரல் சலம் ஹேல் ஹே மற்றும் அவரது பிரதிநிதிகள் நாட்டின் பண்ணைகளில் ஏற்பட்டுள்ள கால் மற்றும் வாய் நோய் பரவல் தொடர்பான தற்போதைய நிலைமை மற்றும் எடுக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கைகளை நடவடிக்கைகளை குறித்து அவர்கள் விளக்கினர். சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி சுலபியாவில் உள்ள பண்ணைகளில் மொத்தம் 22,673 பசுக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் 12,854 பசுக்கள் கால் மற்றும் வாய் நோய் பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளன. புதன்கிழமை நிலவரப்படி 192 கால்நடைகள் உயிரிழந்தன எனவும் 2,831 கால்நடைகள் நோயின் தாக்கத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். கால்நடைகள் துறை மற்றும் தொழில்நுட்ப குழுக்கள் பண்ணை உரிமையாளர்கள் ஒருங்கிணைந்து நிலைமையை கண்காணித்து சிகிச்சை மற்றும் தடுப்பு நெறிமுறைகளை செயல்படுத்த தொடர்ந்து கால நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஆணையம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் தடுப்பூசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. வரும் வாரத்திற்குள் தேவையான அளவுக்கு தடுப்பூசிகள் நாட்டிற்கு வந்து சேரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குவைத்தில் வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வார இறுதியில் தூசி நிறைந்த காற்று வீசும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. kuwait முழுவதும் வரவிருக்கும் வார இறுதியில் மிகவும் வெப்பமான வானிலை நிலவும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குடியிருப்பாளர்கள் கடுமையான வெப்பம், வெப்பமான இரவுகள் மற்றும் பல பகுதிகளில் தூசி கிளறக்கூடிய காற்று வீசும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை கடுமையான வெப்பம் தொடரும். வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸ் வரை உயரும். காற்று வடமேற்கிலிருந்து மாறி மாறி வீசும். மணிக்கு சுமார் 8 முதல் 35 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். கடல் நிலைகள் அமைதியாக இருக்கும். அலைகள் 1 முதல் 4 அடி வரை இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று வெள்ளிக்கிழமை இரவு வானிலை முன்னறிவிப்பையும் வெளியிட்டுள்ளனர். இரவு நேரங்களில் வெப்பம் அதிகமாக இருக்கும் என்றும் வெப்பநிலை 27 முதல் 29 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். காற்று சுமார் மணிக்கு 6 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடமேற்கிலிருந்து மாறி மாறி வீசும் என்றும் கடல் அலைகள் 1 முதல் 4 அடி வரை இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சனிக்கிழமையும் கடுமையான வெப்பம் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் வெளிநாட்டினரை ஏமாற்றி 10,200 தினார்களை திருடிய மற்றொரு வெளிநாட்டு ஊழியர் அதிர்ச்சி செய்தி வெளியாகியுள்ளது. குவைத்தில் வசிக்கின்ற 68 வயதான வெளிநாட்டவரான முதியவர் ஒருவர் தனது வங்கி அட்டையும் மற்றும் பின் எண்ணையும் மொபைல் போன் கடையில் ஊழியரிடம் கொடுத்து 5 தினாருக்கு தனது மொபைல் போனுக்கு ரீசார்ஜ் செய்ய சொன்ன பிறகு தனது வங்கி கணக்கில் இருந்து 10,200 தினார்களை இந்திய ரூபா மதிப்பில் 28 லட்சம் இழந்துள்ளதாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த திங்கட்கிழமை ஜகராவில் நடந்துள்ளது. புகாரதாரர் ஜகராவில் உள்ள ஒரு மொபைல் போன் கடைக்கு தனது மொபைல் போனுக்கு 5 தினாருக்கு ரீசார்ஜ் செய்ய சென்றார். கையில் பணம் இல்லாததாலும் தனது வங்கி அட்டை மூலம் பணம் செலுத்துவது தொடர்பாக குறித்து போதுமான அறிவு இல்லாததாலும் அவர் தனது ATM அட்டையை பின் எண்ணையும் கடை ஊழியரிடம் கொடுத்தார். தனது தொலைபேசி ரீசார்ஜ் செய்த பிறகு அந்த முதியவர் வீடு திரும்பிய போது அவரது கணக்கிலிருந்து 12 முறை பணம் எடுக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அவரது கணக்கில் இருந்து 12 தவணையாக அடுத்தடுத்து 10,200 தினார் திருடப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஜகரா காவல் நிலையத்திற்கு சென்று விற்பனையாளருக்கு எதிராக புகார் அளித்தார். விற்பனையாளர் திருடப்பட்ட பணத்துடன் நாட்டை விட்டு வெளியேற வாய்ப்புள்ளது என்றும் அந்த நபர் புகார் அளித்தார். இதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை தொடங்கியுள்ளனர். பாதுகாப்பு அதிகாரி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பொதுமக்கள் தங்கள் ATM அட்டை அல்லது பின் எண்ணையும் மற்றவர்களுடன் ஒருபோதும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று எச்சரித்துள்ளார். மற்றும் வேறு ஒரு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.